வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்க பார்க்குற அந்த saree viscose cotton saree. Viscose cotton saree உங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். விஸ்கோஸ் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கு இந்த சாரியை பத்தி தெரிஞ்சிருக்கும். இதுல காட்டன் மிக்ஸ் பண்ணி கொண்டு வர்றது தான் இந்த விஸ்கோஸ் காட்டன் சாரி. ரொம்ப சாஃப்டா அண்ட் ஸ்மூத்தா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இந்த சாரில நீங்க பாக்குற டிசைன் வந்து ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி தான். இதுல பிரிண்ட் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த சாரி வந்து நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை கொடுக்கக்கூடிய சாரி தான். இப்ப காலேஜுக்கு போற ஸ்டூடெண்ட்ஸ் தாராளமா இந்த சாரி வாங்கி கட்டிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு அழகான லுக்கு கொடுக்கு கொடுக்கும் இந்த சாரி. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரி வேணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதுல வந்து நம்ம ஒயிட் கலர் வந்து நிறைய இருக்கும். அந்த ஒயிட் கலர்ல பார்டர் வந்து மேக்சிமம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணி நின்னீங்கன்னா கண்டிப்பா ஸ்கிப் ஆயிரும். அதனால நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இந்த சாரியில வந்து பார்டர்ல வந்து சில்வர் ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. அதனால பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க அதுல கொடுத்துருக்க ஃப்ளவர் டிசைனுக்கு தகுந்த மாதிரியான நீங்க பிளவுஸோ இல்ல அதுல உள்ள பார்டருக்கு தகுந்த மாதிரியான பிளவுஸோ நீங்க வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரி வித் பிளவுஸோட தான் வருது. ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபிட்டே ஃபிட்டாட்டு நீங்க வந்து ஸ்டிச் பண்ணி இந்த சாரியோட வேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த சாரியை கட்டிட்டு போக முடியும். அவ்வளோ அழகா இருக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி ஒயிட் கலர்ல அந்த பார்டர் கலர் எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்க. அதே கலர்ல டேசலும் கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். இதெல்லாம் ரொம்ப ஒரு அழகான கலர், எல்லாருமே வேர் பண்ண முடியும். பிளாக் நிறைய பேருக்கு பிடிக்கும். அதுல கொடுத்துருக்க அந்த டிசைன் எவ்வளவு பளிச்சுன்னு தெரியுதுன்னு பாருங்க. இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனுக்குடன் நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த நீங்க ஆர்டர் போட்டு ஆஹ் ஆறுல இருந்து எட்டு நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுனாலோ இல்லை கலர் சேஞ்ச் ஆயிருந்தாலோ கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு வீடியோ கண்டிப்பா வேணும். வீடியோ இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்றது கஷ்டம். அதே மாதிரி சாரி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா அப்படின்னு நீங்க சொன்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதுக்கெல்லாம் ரெடியாட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம் தாராளமா.
அதே மாதிரி நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஆன்லைன் பேமெண்ட் பண்றதுக்கு விருப்பம் இருக்கிறவங்களும் நீங்க மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி தான். நீங்க நார்மலா ஜென்ரலா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இதை காய வச்சு அப்படியே அயன் பண்ணி கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா இது ஒரு விஸ்கோ மிக்சிங் அப்படிங்கிறதுனால விஸ்கோஸ் கிளாத் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்டிஃபா நிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக ரொம்ப மொட மொடன்லாம் இருக்காது. நீங்க வேர் பண்ணும்போது ரொம்பவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி மெட்டீரியல் தான் விஸ்கோஸ். அது கூட காட்டன் மிக்ஸ் ஆயிருக்கிறதுனால அந்த சாஃப்ட்னஸும் சேர்த்து சாரி உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை கொடுக்கும். இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இதுல கொடுத்துருக்க ஒவ்வொரு கலரும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து எம்ப்ராய்டரி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கலந்து வராது. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.